ஜோலார்பேட்டை ஆதிதிராவிடர் அரசு மாணவர் விடுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் அமைந்துள்ள ஆதிதிராவிடர் நலத்துறை அரசு மாணவர் விடுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு அவ்விடுதியில் தங்கி பயிலும் மாணவனுக்கு சால்வை அணிவித்து சாக்லேட்டுகளை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மதிய உணவு இடைவேளையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு இவ்விடுதி மாணவர்களுக்கு தயார் செய்யப்பட்ட வெஜிடபிள் பிரியாணியை மாணவர்களுடன் அமர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் உண்டார்.
தம்பி தம்பி இரு.
வாரத்துக்கு ஒரு வாரம் ஆ?
வாரத்துக்கு ஒரு டைம் சார். வாரத்துக்கு ஒரு
என்ன கறி போடுறீங்க?
சிக்கன்.
ஆ? சிக்கன். சிக்கனா மட்டனா?
சிக்கனும் மட்டனும்.
சில பிள்ளைங்க சிக்கனை சாப்பிட மாட்டாங்க, சில பிள்ளைங்க மட்டன் சாப்பிட மாட்டாங்க. என்ன பண்ணுவீங்க அதுக்கு?
இல்லை சார், எல்லாம் சாப்பிடுவோம்.
ஆ?
யாரும் சாப்பிடுவோம்.
எல்லாரும் சிக்கன் சாப்பிடுவீங்களா? எல்லாருமே. மட்டன் எத்தனை நாள் ஒரு தடவை போடுறாங்க?
சாப்பிடுவேன்.